ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் புனித சவேரியாரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயரே ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தூய இதயத்தை உம்முடைய புனிதரும் உமது அடியாளும் எங்கள் தாயுமாகிய தூய கன்னி மரியாளையும் எமது பாதுகாவலரான புனித சவேரியாரை நினைவு கூர்ந்து அவர் தம் முன் மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நமது பாதுகாவலரான புனித சவேரியாரின் திருவிழாவை கொண்டாடும் விதமாக ஆயத்த நாளாக இன்று கொடியேற்றி நாம் தொடங்க இருக்கின்றோம். இந்த கொடி எவ்வாறு மேலே உயரே பறக்கின்றதோ அதே போல நம்முடைய வாழ்க்கை தரமும் உயர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நம்மையே முழுமையாக ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். புனித சவேரியார் நமக்காக பரிந்து பேசி நமக்கு தேவையான வரங்களை பெற்று தந்தருள்வாராக. இப்பொழுது கொடியானது ஏற்றப்படும். அதன் பிறகு பவனியாக சென்று ஆலயத்தில் திருப்பலியில் பங்கெடுப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை.